இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். எல்லோரும் வேளாங்கண்ணிக்கு பெரும்பாலும் போயிருப்பீங்க. போகாத மக்கள்னு சொல்ல முடியாது, எல்லாரும் பெரும்பாலும் வேளாங்கண்ணிக்கு போகிற மக்களாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போனீங்கன்னா அங்கே ஒரு அருங்காட்சியகம் இருக்கும். வியாகுல மாதா அந்த சிற்றாலயத்திற்கு சைடில் வத்திலாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே படிக்கட்டு மேலே போனால் அந்த அருங்காட்சியகம் இருக்கும். நான் அடையாளமாக சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கும் போய் பாருங்கள். பார்க்காதவங்க அதுக்காக சொல்கிறேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நிறைய சாட்சியங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அங்கே கடவுள் எனக்கு அதை செஞ்சார், அதுக்கு நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு நிறைய பொருட்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்ப்பீங்க. அதில் என்னை கவர்ந்த ஒரு சாட்சியம் இது. நான் வேதியராக பயிற்சி அந்த நேரத்தில் மரியியல் மேரியாலஜி படிக்கிறதுக்காக எங்கள் வேதியர்கள்லாம் நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தோம். அங்கே மேரியாலஜி அந்த டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் ஒரு 2 நாள் அங்கே தங்கி படிக்கின்ற ஒரு நிகழ்வு அங்கே. அப்படி அங்கே படிக்கின்ற பொழுது இடைவேளை டைமில் நாங்கள் இப்படி கோயிலுக்கு சுற்றி பார்க்கறது சுற்றுறதுக்கு போனோம். அப்போ அந்த அருங்காட்சியகத்துக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிச்சு எனக்கு. அங்கே போகின்ற பொழுது ஒரு ஒரு சகோதரியுடைய சாட்சியம் எனக்கு ரொம்பவும் அது சொல்கிறேன் பாருங்க. அங்கே ஒரு கடிதம் இருந்தது. அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. நான் வந்து இந்த ஊர் பேர்லாம் வேண்டாம், ஒரு சகோதரி பேரை போட்டு நான் இந்த ஊர்லேருந்து வரேன். நான் எனக்கு வந்து திருமணமாகி நெடுநாள் குழந்தை இல்லை எனக்கு. நான் பார்க்காத டாக்டர் கிடையாது, சாப்பிடாத மாத்திரை மருந்து கிடையாது. எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கல. டாக்டர்கிட்ட கேட்டாங்கன்னா சொல்கிறாங்க, அம்மா உங்களுடைய கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. அதாவது அது ஒரு குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கர்ப்பப்பை கிடையாது, அதனால் நீங்கள் தாயாகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மருத்துவ ரிப்போர்ட் அங்கே இருக்குது, மெடிக்கல் ரிப்போர்ட் பக்கத்தில் வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சகோதரி, அவங்க வேளாங்கண்ணிக்கு அடிக்கடி வந்துட்டு போவாங்க, நடப்பயணம்லாம் போவாங்க வேளாங்கண்ணிக்கு. அந்த சகோதரி தான் என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நீ வேளாங்கண்ணி மாதாட்ட போ, போயிட்டு ஒரு 9 வாரம் நீ தொடர்ச்சியாக போயிட்டு உன் என்ன கஷ்டமோ நீ அம்மா பாதத்தில் வை, நீ அப்புறம் பாருன்னு சொன்னாங்க. நான் தொடர்ச்சியாக 9 சனிக்கிழமை வந்து திருப்பள்ளியில் பங்கேற்று என்னோடய கஷ்டத்தெல்லாம் அம்மா பாதத்தில் வச்சேன். இன்றைக்கு எங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையுடைய ஃபோட்டோவோடு அங்கே அந்த புகைப்படம் அங்கே இருக்குது. அங்கே இப்போ போனாலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பக்கம் அந்த குழந்தையுடைய அந்த தாய் தகப்பன் பெண் குழந்தையுடைய ஃபோட்டோ, இந்த பக்கம் மெடிக்கல் ரிப்போர்ட். டாக்டர் சொன்னார் பாருங்க பார்ப்போம், நீங்கள் வந்து தாயாகவே முடியாது, உங்களுடைய கர்ப்பப்பை வந்து குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி இழந்துடுச்சு, சக்தியே இல்லை, ஆனால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் டாக்டர் சர்டிஃபிகேட் இந்த பக்கம், குழந்தையோடு நிற்கின்ற அந்த புகைப்படம் இந்த பக்கம், சென்ட்ரல் நம்மளோட சாட்சி கடிதம். சகோதரர்களே, நம்பினோர் கெடுவதில்லைன்னு ஒரு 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 வார்த்தை உண்டு. நம்பினால் அங்கே ஆண்டவருடைய ஆசீர், ஆண்டவருடைய திருக்கரம் அங்கே செயல்படும். ஏசப்பா செய்த எல்லா புதுமைகளுக்கும் அச்சாணி நம்பிக்கை. ஏசப்பாவோட எல்லா புதுமையிலும் பாருங்க, அந்த நம்பிக்கைங்கிற வார்த்தை அதுதான் மையமாக இருக்கும். பெரும்பாடுள்ள பெண், ரத்தப்போக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பெண்களுக்கு எவ்வளோ கஷ்டம் நமக்கு தெரியும். எவ்வளோ மருந்து மாத்திரை ரத்தப்போக்கு நிற்கிற அந்த சகோதரிக்கு. அந்த அம்மா வந்து யூத பெண் கிடையாது, கிரேக்க பெண், அது புறவின பெண் அவங்க, சரிங்களா? கலிலேயா கடலோரமாக ஓரமாக இருக்கின்ற அந்த புறவின மக்களில் ஒரு சகோதரி அவங்க. ஏசப்பா கிட்ட வந்து அவங்கள பார்க்கறது கூட அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தாலும் மனசில் ஒரு எண்ணம், நான் ஏசப்பாவோட நேராக அவரை என்னை பார்க்க வேண்டாம், என்கிட்ட பேச வேண்டாம், என்னை தொட வேண்டாம், ஆனால் அவருடைய ஆடையின் ஓரத்தையாவது நான் தொட்டா போதும் எனக்கு குணம் கிடைக்கும் நம்பினாங்க. தொட்டாங்க, குணம் பெற்றார்கள். ஏசப்பா திரும்பி கேட்குற, என்னை தொட்டது யாரு அப்படின்னு கேட்குறாரு. இந்த அம்மா தயங்கி தயங்கி வர்றாங்க. நான் தான் இயேசுவை தொட்டேன். ஏன் மாதிரி பயப்படுற, ஏன் தயங்குற, உன் விசுவாசம் உன்னை குணப்படுத்துதுன்னு சொல்லுவார். நம்பிக்கை அனைத்தையும் நமக்கு செஞ்சு கொடுக்கும். இது ஒரு ஒரு இது. இன்னொன்று சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். ஒரு சிறுமி செத்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா என்ன பண்ணுவார், ஏசப்பாட்ட வந்து சொல்லுவார், போதகரே, என் மனைவி சாக கிடக்கிறா, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, உங்கள் கையை அவன் மேலே வைங்க, நிச்சயமாக குணமடைவான்னு சொல்லுவார். சரி வாங்க, ஏசப்பா கிளம்பி போவார். போகிற வழியிலேயே அந்த ஒரு தகவல் வரும், எப்பா ஏசப்பா அவரை தொந்தரவு பண்ணாத, உன் பொண்ணு செத்து போயிட்டா அப்படின்னு தகவல் வரும்.
இருந்து ஏசப்பா வீட்டுக்கு போகிற வாசலெல்லாம் உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருப்பாங்க. அவர் அந்த பெண்ணுடைய குடும்பத்தாரை பார்த்து சொல்லுவார், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதேன்னு சொல்லுவார். நான் அவ்வளோ என்ன பண்ணுவார்? சிறுமி தூங்குறா, அவ சாகலைன்னு சொல்லுவார். எல்லாரும் ஏசப்பாவை ஏளனமாக பார்ப்பாங்க. போவார், தலித்தாக்கும் சிறுமியை எழுந்திரு என்ற வார்த்தையை சொல்லுவார். சிறுமி எழுந்து உட்காருவார். சகோதரர்களே, இயேசு சொன்ன வார்த்தை நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதுன்னு சொல்லுவார். ஏனென்றால் கடவுளுடைய கரம் நம்பிக்கைக்கு மட்டுமே அசையும். அகிலமே அசைக்க முடியாத ஆண்டவனுடைய திருக்கரத்தை அடியனுடைய சிறு ஜெபம் அசைச்சிருன்னு சொல்லிட்டு ஒரு புனிதர் சொல்லுவார். நான் நம்பிக்கையாக கேட்கின்ற அந்த வார்த்தை கடவுளுடைய கரத்தை அசைக்கும். அப்பேற்பட்ட நம்பிக்கையை தான் இன்றைய வாசகங்கள் எடுத்து சொல்கிறது நமக்கு. ஏசப்பாவை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற தருணம் இது. திருவருகை காலத்தில் ஒரு நாள் இது, முதல் வாரம். இன்றைக்கு தாய் திருச்சபையானது நம்பிக்கையை நமக்கு போதிக்குது. நீங்க முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினங்கள் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம் மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்தினீர். எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே அமைதி இருக்கும். இன்னும் கீழே பாருங்க, ஆண்டவர் மீது என்று நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் என் ஆண்டவர் என்றும் உள்ள கற்பாறை. என் ஆண்டவர் என்றும் உள்ள கற்பாறை. அவரே என் கற்பாறை, அரணும் மீட்பும், அவரே என் கேடயம் வலிமையும் துணையும். ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். அவரே என் கற்பாறை, அரணும் மீட்பும். அவரே என் கற்பாறை, அவரே என் அரண், அவரே என் மீட்பு என எவன் ஒருவன் ஆண்டவரை நம்பி அவர் பின்ன போகிறானோ அவனுக்குத்தான் மீட்பு. பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை தாழ்த்துகிறார். நீ என்ன வேணா அவர் நம்பாமல் எங்க வேணா போயிடுற, நீ எல்லாம் துரும்ப உன்னை தாழ்த்தி விடுவார். அவரை நம்பும் சிறு துரும்பையும் ஆண்டவர் வானலா உயர்த்தி காட்டுவார்.
இன்றைக்கு தான் இங்கே வாசகம் சொல்கிறது. இன்னைக்கு நம்புங்கள். திருப்பாடல பாருங்க. இன்னைக்கு திருப்பாடல் 118. ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஏனென்றால் நம்பிக்கையோடு ஆண்டவரோட பாதத்தில் வந்திருக்கீங்க நீங்க. ஏனென்றால் நாங்கள் ஆண்டவருடைய இல்லத்திலிருந்து உங்களுக்கு ஆசி கூறுறோம். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் ஆண்டவருடைய திருக்கரம், ஆண்டவருடைய இல்லம் நம் மீது ஆசையை பொழிந்து கொண்டே இருக்கும். சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு முதல் திருப்பாடல் பார்க்கிறோம் நம்ம. இன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். எப்படிங்க? மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவர்கிட்ட நாம் தஞ்சம் புகுவதே நலம். உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடத்திலே அடைக்கலம் புகுவதே நலம். சகோதரர்களே, இந்த உலகத்தின் மீது பற்று வைக்காமல், இந்த உலக மாந்தர் மீது பற்று வைக்காமல், நாம் எப்பொழுது ஆண்டவரை நம்பி, அவருடைய திருவடிகளை நம்பி, அவருடைய திருப்பாதத்தை நம்பி நம்ம எப்போ அவர்கிட்ட சரணாகதி அடைகிறோமோ அப்பொழுதே ஆண்டவருடைய திருக்கரம் நமக்கு ஆசிகளை எப்படி வழங்கி கொண்டே இருக்கும். நாம் யாரை முழுமையாக நம்புகிறோமோ, நாம் யாரு, நம்ம நம்பிக்கையெல்லாம் நம்ம யார் மேலே வச்சிருக்கிறோமோ அவங்க சொல்றதை நம்ம கேட்போம். நம்ம சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நாம் யாரை முழுவதும் நம்புகிறோமோ, நாம் யார் மேலே முழு பற்று வச்சிருக்கிறோமோ, முழு விசுவாசம் வச்சிருக்கிறோமோ, அந்த நபர் சொல்வதை நம்ம கேட்போம். அப்படி கேட்டால்தான் நான் அவரை நம்புறேன்னு அர்த்தம். அவ நம்பிக்கைன்னு வச்சிங்களேன், அவன் சொல்றதை நான் கேட்க மாட்டேன். என்னை காப்பாற்றுவியோ இல்லையோ, ஆமாம் என்றால் அப்படி அவ நம்பிக்கையோடு இருந்தா அந்த நபர் சொல்றதை நீ கீழ்ப்படிய மாட்டே நீ. அப்போ ஒருவருக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன்னா, அவருடைய வார்த்தையை என் வாழ்க்கையில கடைபிடிக்கிறேன்னா, அவர் சொல்ற வார்த்தை தான் திருவாக்குன்னு நான் நம்பி இருக்கிறேன்னா அவர் சொல்றதை நான் கேட்கணும். நட்சத்திரம் பாருங்க, இயேசு சீடரை நோக்கி, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைவது கிடையாது. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி யார் செய்கிறாங்களோ அவங்க தான் யாருங்க விண்ணரசிலே நுழைவார்கள்.
அப்போ நீ என்னை நம்பினால், நான் சொல்றதை கேளு, என் திட்டப்படி நட, உனக்கு ஆசீர் கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, வேளாங்கண்ணி சகோதரி உதாரணம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைன்னா சுற்றுப்புறம் எவ்வளோ இழிவாக பேசும் அந்த அம்மாவை. யோசிச்சு பாருங்க பாப்போம், பேசுமா இல்லையா? நேராக சொல்லலாம் கூட எப்படிலாம் குத்தி காட்டுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லை, மலடி மலடிப்பட்ட கொடுப்பாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க பாப்போம். சகோதரி எவ்வளோ வலியை தாங்கி இருப்பார். அந்த வலியிலே இன்னொரு சகோதரர் சொன்ன கேட்டாங்க பாருங்க, நீ அம்மா கிட்ட போ, வேளாங்கண்ணிக்கு போ, 9 வாரம் நீ போய் அம்மா பாதத்தில் உட்காரு, உன் கஷ்டத்தெல்லாம் அவங்க பாதத்தில் கொட்டு. அம்மா தன் கையில் இருக்கிற தன் பிள்ளைகிட்ட சொல்லுவாங்க. கையில் குழந்தைய இருக்கார், உங்க குழந்தை சொல்ல பார்ப்பாரு, உனக்கு நல்லது நடக்கும். அந்த சகோதரர் சொன்னதை இவர் கேட்டார். ஏன் கேட்டார்? நம்பினார். மாதா செய்வாங்கன்னு நம்பினார், குழந்தைய செய்வாங்கன்னு நம்பினார். அவங்க சொல்றதை கேட்டார், அற்புதம் நிகழ்ந்தது. அதான் இயேசு பாருங்க வைப்போம். நீ ஆண்டவர் ஆண்டவர் கூவினா பத்தாது, மாறாக கடவுள் சொல்வதை கேட்கணும், அவர் நடக்கணும். திருப்பாடல் சொன்னிச்சு இல்லையா, அவரை என் கற்பாறை என் அரண் என் மீட்பு. அந்த கற்பாறையை எவன் பற்றி கொண்டிருக்கிறானோ அவன் அசைவுற மாட்டான். திருப்பாடலாம் பாருங்க பாப்பா இன்னைக்கு. எவன் ஒருவன் நான் சொல்வதை கேட்டு அதன்படி செயல்படுகிறானோ அவன் பாறை மீது வீட்டை கட்டியவனாவான். எவன் கடவுளை முழுமையாக நம்புகிறானோ அவனுடைய வீடு பாறை மேல இருக்க கட்டப்பட்ட வீடு. மழை பெய்யும், புயல் அடிக்கும், வீட்டை அசைக்க முடியாது. ஏனென்றால் கல்லு மேல கட்டப்பட்ட கோட்டை அது. ஆனால் எவன் ஒருவன் கடவுளை நம்பாமல் இந்த உலக காரியத்தின் மேல பிரியம் வைத்து செயல்படுகிறானோ அவன் மண் மீது கட்டிய வீட்டுக்கு ஒப்பாவான். மழை பெய்யும், காற்றடிக்கும், அஸ்திவாரம் சரியில்லை, இல்லை அஸ்திவாரம் மண் ஆச்சே, ஆட்டங்கன்னிடும். பாறை மேலே கட்டப்பட்டது ஸ்ட்ராங்கான அஸ்திவாரம், ஒன்றும் செய்ய முடியாது. இதைத்தான் இன்னைக்கு ஆனால் சொல்லுகிறார், நீ என்னை நம்பினால் என் வார்த்தையை கேளு, என் வார்த்தையை கேட்கிறவன் என்றுமே அசைவுற மாட்டான். இது இன்றைக்கு கடவுள் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை. சகோதரர்களே, எனவே நாம் வாழும் இந்த காலத்தில் கடவுளை முழுமையாக நம்புவோம். அவர் தான் எனக்கு அரண் என்று கூறுவோர் என்றைக்குமே அசைவர மாட்டாங்க. எசாயாவில் இவ்வாறு வசனம் வரும், 28:16, நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். எவன் ஒருவன் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறானோ அவன் பதற்றம் அடைய மாட்டான். அவன் வந்து எதற்கும் உடம்பு வந்து மனசை தளர விட மாட்டான். அவன் என்ன சொல்லுவான், தைரியமாக ஒரு உறுதியாக நிற்பான். எரேமியா 17:7-8 இவ்வாறு வருகிறது பாருங்க பாப்போம். மனிதன் மீது நம்பிக்கை வைப்போர் பாலை நிலத்தில் புதர் செடிக்கு ஒப்பாவர். செடி பாலை நிலத்தில் தனியாக மாத்திரம் இருக்கும், கொஞ்சம் நல்லா பார்த்தது வாடி வர பாலைவனம், அது வாடி வதங்கி போயிடுவ நீ. ஆனால் ஐயா ஒப்பாவர். இறைவன் மீது நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர் என்று எரேமியா 17:7-8 கூறுகிற சகோதரர்களே. எனவே நாம் பாலைவனத்தில் இருக்கின்ற சாதாரண ஒரு புல்லு பூண்டு செடியா, இல்லை என்றால் கற்பாறை மீது கட்டப்பட்ட ஒரு கற்கோட்டையா நாம் முடிவு செய்யணும். நாம் வாழ்மை காலத்தில் நாம் இந்த உலக காரியங்கள் நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். அவர் நம்மை சொல்றது சுற்றி சூழ்ந்து காப்பார். நாம் போகும்பொழுது நமக்கு முன்னும் நமக்கு பின்னும் இடப்புறமும் வலப்புறமும் கடவுள் சுற்றி சூழ்ந்து நம்மை காப்பார். நம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். எனவே சகோதரர்களே, கடவுளுடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டுமா? கடவுளுடைய தூதருடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டுமா? நாம் அசைவுறாமல் பாறை மேலே கட்டப்பட்ட வீடு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணுமா? ஆண்டவரை நம்புவோம். இல்லை தேவை கிடையாது, இந்த உலகத்திலே வாழ்ந்துட்டு போகிறேன்டா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சகோதரர்களே, நல்லோர், பதற்றம் அடையாதவர்கள், பாறை மீது கட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பானவர்கள், ஆண்டவரை நம்பியவர்கள். எனவே நாம் வரப்போகும் இயேசு பாலன் நமக்கு தன்னுடைய குட்டி கரத்தாலே நமக்கு ஆசை கூற வேண்டுமா? நாம் ஆண்டவரை இயேசு பாலனை முழுமையாக நம்புவோம். நிச்சயம் அந்த குட்டி திருக்கரம் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு அனைத்து ஆசீர்வாதம் கொடுக்கும். ஆசீர்வதிப்போம்.